What bro? என்னது? என்ன bro? It's very wrong bro. It's very wrong. It's very wrong. தம்பி வந்தாச்சு வந்தாச்சு. நான் கருவிலேயே என் எதிரி யாருன்னு தீர்மானிச்சுட்டு பிறந்தவன். எவன் என் எதிரி, எவன் என் இனப்பகைவன் என்று முடிவெடுத்துட்டு தான் களத்துக்கு வந்தேன். நான் குளிரூட்டப்பட்ட அறையிலிருந்து சிந்தித்து வந்தவன் அல்ல, கொடும் சிறையிலிருந்து சிந்தித்து வந்தவன். ரெண்டு நின்றா ரெண்டு நின்றா உடம்பிலே நெருப்பை கொட்டி வென்றது வீர தமிழ் மகன் முத்துக்குமார். அது தமிழ் தேசிய பெருநெருப்பு. கடற்கரையிலே தலைக்கு ஒரு குளிரூட்டி, காலுக்கு ஒரு குளிரூட்டி, தலைமாட்டிலே மனைவி, கால் மாட்டிலே துணைவி என்று போடி உண்ணாவிரத நாடகம் நடத்துவது திராவிடம். ரெண்டும் ஒன்றா? ரெண்டும் ஒன்றா? காவிரியிலே தண்ணி தர மறுக்கிற காங்கிரஸ் வெல்ல வேண்டும் என்று தமிழர்களுடைய ஓட்டு பிச்சை கேட்பது திராவிடம். தண்ணி தர மறுப்பவனுக்கு ஒரு சொட்டு நீர் தர முடியாது என்று சொல்லுகிற அவனுக்கு ஒரு சீட்டுமில்லை, உன்னோடு தேர்தல் கூட்டுமில்லை என்று சொல் என்று சொல்லுவது தமிழ் தேசியம். இரண்டு ஒன்றா? இரண்டு ஒன்றா? அடிப்படையே தவறு, அடிப்படையே தவறு. இது கொள்கை இல்லை, கூமுட்டை. ஆஹா, ஆளுங்க கூமுட்டை. இங்கதான் ஒன்று சாலையில அந்த ஓரத்துல நின்று, இல்ல இந்த ஓரத்துல நின்று, நீ நடுவால நின்னு லாரி அடிச்சு செத்து போயிடா பாத்துக்க. விடுதலை விடுதலை போராட்டம், விடுதலை போராட்டம். எங்காலும் எங்காலும் மாவீரன் சுபாஷ் சந்திர போஸ் பக்கம் நில்லு, இல்ல வெள்ளக்காரன் லார்டு மவுண்ட் பேட்டன் பிரபு பக்கம் நில்லு, இல்ல எங்காலும் பகத்சிங் பக்கம் நில்லு, இல்ல அந்த பக்கம் நில்லு. நான் நடுநிலை. இது நடுநிலை இல்லை, மிக கொடுநிலை. What bro? என்னது? என்ன bro? It's very wrong bro. It's very wrong. It's very wrong. தம்பி வந்தாச்சு வந்தாச்சு. நான் கருவிலேயே என் எதிரி யாருன்னு தீர்மானிச்சுட்டு பிறந்தவன். எவன் என் எதிரி, எவன் என் இனப்பகைவன் என்று முடிவெடுத்துட்டு தான் களத்துக்கு வந்தேன். நான் குளிரூட்டப்பட்ட அறையிலிருந்து சிந்தித்து வந்தவன் அல்ல, கொடும் சிறையிலிருந்து சிந்தித்து வந்தவன்.
சத்தமா ஆமா ஆமா ஆமா. சரக்கு இருக்கு, கருத்து இருக்கு, சத்தமா பேசுறோம். எங்களுக்கு எங்கள் முன்னவர்கள் கற்பித்தது ஒன்றுதான், உண்மையை பேசு, உரக்க பேசு, உறுதியாக பேசு, அதை இறுதி வரை பேசு. நீயே உண்மையான வீரன். தெய்வ திருமகன் உங்கள் தாத்தா முத்துராமலிங்க தேவர் உங்களுக்கு கற்பித்தது. மகனே, நீ சத்தியத்தை பேசு, சத்தியமாக பேசு, உண்மையை பேசு, உரக்க பேசு. இதுதான் எங்கள் கோட்பாடு. ஏன் எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்க முழங்குகிறான். சும்மா முழங்கு சங்கு, பேசு சங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தால் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே. திங்களோடும் செல்லும்பரி வெள்ளோடும் உடுக்களோடும் மங்குகடம் இதத்தோடும் பிறந்த தமிழோடு பிறந்தோம் நாங்கள். ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் என்று சிறியோருக்கு ஞாபகம் செய். முழங்கு சங்கே முழங்குங்கிறான். அவன் பேரன் தான் நானு, அவன் பேரன். சினிமாவில பஞ்சு டைலாக்ல தம்பி, இது நெங்கு டைலாக்கு, இது நெங்கு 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 டைலாக். இதயத்திலே நெருப்பு எரிகிற போது சில பொறிகள் வாய் வழியே வந்து விழும். ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் என் இனம் தூக்கி சுமந்து வருகிற வாலியின் மொழிதான் எங்கள் மொழி. விடுதலை பெற்றவன் பேசுவதற்கும் அவரை உரிமைக்கு பேசுவதற்கும் வேறுபாடு உண்டு ப்ரோ, வேறுபாடு உண்டு ப்ரோ, வேறுபாடு உண்டு ப்ரோ. அதெல்லாம் இல்ல, எங்கள் கோட்பாடு ஒன்றுதான். என் லட்சியத்திற்கு எங்கள் லட்சியத்திற்கு எதிராக எங்களை பெற்றவர்களே வந்தாலும் எதிரி எதிரிதான். அதுல அண்ணனும் கிடையாது, தம்பியும் கிடையாது. ஐயா பெரியார் அவர்கள் திராவிட இயக்கத்தில் முன்னோடி தளபதிகளில் ஒருவன் என் தாத்தன் புரட்சி பாவலன் பாரதிதாசன். நன்கு விளங்கணும். வென்று வருவான் திராவிட. அவர் படிச்சு பாரு, அவர் பார்க்கலாம். பல காலம் திராவிடன் திராவிடன் பாடி வர்றார். ஒரு காலகட்டம் வறந்த பிறகு அவன் பேரை நான் முடிச்சுக்கிட்டேன், நானும் முடிச்சிருக்க மாட்டேன். அந்த ஃபேமிலியில் நானும் ஒன் மெம்பர். இப்ப நம்மளாலே போய் சைன் சைன் அடிக்கிறாங்கல்ல, அது மாதிரி நான் கொஞ்சம் பெருசா அடிச்சிருப்பேன்.
அது அது யாரு இந்த இருக்காரு பாருங்க. ஆஹ் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த சீமா எங்க கை வெட்டி இப்படி பார்த்துட்டே இருக்கேன். என்னடா சொல்றாரு அவர், எதுவுமே எனக்கு புரியலையே, ஏன் சொல்றாரு? அப்பத்தான் தெரியுது. கூப்பிட்டு வாங்கி செவுத்துல அடிச்சு அடிச்சு மண்டை கலங்கி பொறி கலங்கி நிப்போம்ல, அப்பத்தான் தெரியுது, ஓ இவ்வளவு வேலை இருக்காடா. அன்னைக்கு தான் மாறுது. என்ன நீ தோத்து தோத்து நிக்கிற அப்படின்னு. தம்பி யார்கிட்ட தோத்தேன்? என் ஆத்தாள் அப்பன்ட்ட, என் அண்ணன் தம்பிக்கிட்ட, என் மாமன் மச்சன்ட்ட. உலகத்துல உலக அரசியல் வரலாற்றுல, இந்திய அரசியல் வரலாற்றுல, தமிழக அரசியல் வரலாற்றுல நாலரை லட்சம் வாக்க வாங்கின கட்சி உயிரோட இருந்ததே இல்லடா. அதுக்கப்புறம் நாலரை, அதுக்கப்புறம் நாலரை விழுக்காடு எழுபத்தி பதினேழு பதினேழு பதினெட்டு லட்சம், அதுக்கப்புறம் முப்பத்தி ஒண்ணு, அதுக்கப்புறம் முப்பத்தி ஆறு, வளர்ந்து வளர்ந்து வருது. அப்படின்னா தோல்வி இல்லை தம்பி, இது தோல்வி இல்லை, இது சீன மூங்கில். மூங்கில் மற்ற செடிகளைப் போல இல்லை என் உடன் பிறந்தவனே. போட்டவன முளைச்சு வராது. சீன மூங்கில் ஒரு விவசாயி பலமுறை சொல்லியிருக்கேன். தன் நிலத்திலே மூங்கில் விதையை நட்டுட்டான். தண்ணியை ஊத்துறான் ஊத்துறான் ஊத்துறான், ஓராண்டு ஊத்துறான் முளைக்கல, ஈராண்டு ஊத்துறான் முளைக்கல, மூணாண்டு நாலாண்டு ஐந்தாண்டு ஆறாண்டு ஏழாண்டு முளைக்கல, ஒன்பதாவது ஆண்டு ஊத்துறான்டா. அவன் தான்டா நம்ம, அவன் தான் நம்ம. ஊதிக்கிட்டே இருக்கா ஊதிக்கிட்டே இருக்கா ஊதிக்கிட்டே. ஒரு தலைவன் தலைவன் தன் நாட்டு மக்களை முழுமையாக நம்ப வேண்டும், உண்மையாக நேசிக்க வேண்டும். நான் என் மக்களை முழுமையாக நம்புகிறேன், பேரன்பு கொண்டு உண்மையாக காதலிக்கிறேன். எத்தனை முறை தோற்றால் என்னடா, என் தாய் தந்தையரிடத்திலே, என் அண்ணன் தம்பியரிடத்திலே, என் மாமன் மச்சினிடத்திலே ஓய் அதுக்கு தோல்வியே கிடையாது. ஆனால் தோற்று போவது நாங்கள் அல்ல, என் மக்கள். அதனால் திரும்ப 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 ஆளை போல விரட்டி கொண்டிருக்கோம், விரட்டி கொண்டிருக்கோம். உடன் பிறந்தவர்களே, கரும் பாறையை அலை கரைத்து விடுவது வலிமையால் இல்லை, தன் விடா முயற்சியால் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கொண்ட முதல் கல் கோயிலின் படிக்கல்லாகிறது. கடைசி வரை காத்திருந்த கல்தான் கோயிலின் கலசம் ஏறுகிறது. பெருமை என்கிற மரத்தின் வேர் எப்போதும் கசப்பாக இருக்கும். அந்த மரத்தின் கீழ் மிகவும் தித்திப்பாக இருக்கும். தலைவர் நமக்கு கற்பித்தது.
நன்கு கவனிச்சுக்கணும். பொறுமையும் ஒருவித போர்தான் என்கிறான் மாசித்து. நாம் செய்து கொண்டிருப்பது போர்தான், தோல்வி அல்ல, வெற்றியை துரத்தி கொண்டிருக்கிறோம். மிக குறுகிய தூரம்தான். கடலையே தாண்டி விட்டோம், கரைதான் இருக்கிறது. ஒரு கட்சி ஆறு ஏழு எட்டு நான்கு முதன்மை தேர்தல், பல இடைத்தேர்தல், இரண்டு உள்ளாட்சி தேர்தல், இத்தனையும் தோற்று பத்தாவது முறையும் தனித்து இருபத்தி ஆறுல போட்டி போடுகின்றால் இன்றைய பெருமிதத்திலே உலக அரசியல் வரலாற்றிலே ஒரே ஒரு கட்சி, அது பிரபாகரன் பிள்ளைகளின் கட்சி, அது நாம் தமிழர் என்கிற அரசியல் கட்சி. அந்த சீன விவசாயி ஒன்பது ஆண்டு ஊத்திட்டு ஒரு நாள் காலையில வர்றான். அன்னைக்கும் தண்ணி ஊற்ற குடத்தோட வர்றான், ஆனா நம்பிக்கையோட வர்றான். முளைச்சிருச்சு. அப்படியே பாக்குறான் ஒவ்வொரு செடியும். நீ நம்ப முடிகிறதா? ஒன்பது ஆண்டுகள் முளைக்க காத்திருந்த அந்த மூங்கில் மரம் ஆறே மாசத்தில் ஐம்பது அடி உயரத்திற்கு போய் விண்ணை தொடுகிற உயரத்திற்கு வளர்ந்து விட்டது. அதற்கு அவன் எழுதுகிறான், இவ்வளவு விரைந்து வளர்வதற்கான அடித்தளத்தை அந்த மூங்கில் செடியின் வேர்கள், மரத்தின் வேர் கீழே வலுவான அடித்தளத்தை போட்டுக் கொண்டிருந்தது. பாதக்கென்று உயர்ந்துட்டது. இத்தனை வருடம் வலுவான அடித்தளத்தை போட்டுக் கொண்டிருக்கிறது நாம் தமிழர் கட்சி. இருபத்தி ஆறுல விண்ணை தொட்ட மூங்கில் மரம் போல பாதக்கென்று வளர்ந்து.